வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது படித்ததில் பிடித்தது. ஒரு IT company manager இறந்த உடனே யமனுடைய அவையில் நிறுத்தப்பட்டார். யமன் சொன்னார், உன்னை மாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, இருந்தாலும் உனக்கு நான் ஒரு சான்ஸ் தரேன், உனக்கு சொர்க்கம் வேணுமா நரகம் வேணுமா அப்படின்னு நீயே முடிவு பண்ணி சொல்லு அப்படின்னு சொன்னார். உடனே அந்த ஐடி கம்பெனிக்காரரு, நல்லது, அப்போ ரெண்டுக்கு என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்டார். அப்போ என் கூட வா, நானே காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார். நரகத்தோட வாயிலுக்கு போன உடனே அந்த IT company மேனேஜருக்கு மிகுந்த ஆச்சரியம். ஏன்னா தெளிவான ரோடு, வெண்மையான பெரிய கடற்கரை, கண்ணை கவரக்கூடிய இளம் நங்கைகள் சிரித்து கொண்டு அங்கும் இங்கும் விளையாடி கொண்டிருக்காங்க, இதமான சூரிய ஒளி, இதெல்லாம் பார்த்த உடனே ஆஹா என்ன அருமையாக இருக்குது, இந்த நரகம்னா இப்படி தான் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டார். இப்போ யமன், வா சொர்க்கத்துக்கு போவோம் அப்படின்னு சொன்னார். உடனே IT company manager, அங்கே என்ன இருக்க போகுது அப்படின்னு கேட்டார். அங்கேயும் நீல ஆகாயம், சிறு சிறு வெள்ளை மேகங்கள், தேவதைகள் ஆடிப்பாடி கழித்து இருக்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நீண்ட யோசனைக்கு பின்னாடி, தர்மராஜா நான் நரகத்துக்கே போகிறேன், அங்கேயும் அதானே இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நரகத்துக்கு போகிறதுக்கு ஆயத்தமாயிட்டார். உடனே யமனும் உன் விருப்பம், போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஒரு 2 வாரத்துக்கு பின்னாடி நரகத்தை சுற்றி பார்க்குறதுக்கு யமன் வந்தார். அப்போது இந்த IT company manager ரொம்ப சோர்வாக ஒரு இருண்ட குகையில் கை காலெல்லாம் இரும்பு சங்கிலியால் அடைக்கப்பட்டு ஒரு பெரிய தீ ஜுவாலைக்குள்ளே நடுவில் தவிச்சுக்கிட்டு இருந்தார். உடனே யமன் அவர்கிட்ட எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். உடனே கடுப்பான மேனேஜர், முடியலை, அன்னைக்கு நான் பார்த்த அழகான கடற்கரை இளம் மங்கையெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டார். அதுக்கு யமன் சொன்னார், ஆடா லூசு பயலே, அது ஸ்க்ரீன் சேவர்டா, அதை பார்த்தா இங்கே வரேன்னு ஆசைப்பட்ட அப்படின்னு சொன்னாராம். இப்போ எல்லாம் வெளித்தோற்றத்தை பார்த்து தாங்க நம்ம ஆளுக மயங்குறாங்க. So don't judge book back cover.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
நன்றி, வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.